சிறு குறிஞ்சான், சரிங்களா, ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. சுண்டக்காய் வத்தல் ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. வெந்தயம் ஐம்பது கிராம், கருஞ்சீரகம் ஐம்பது கிராம், இதோட காட்டு நல்லி காட்டு நெல்லிக்காய் ஒரு ஐம்பது கிராம், ஆவாரம்பூ ஐம்பது கிராம், நிலவரை வேர் ஒரு ஐம்பது கிராம். இது எல்லாமே எடுத்து நிழலில் காய வைக்கணும். நிழலில் காய வச்சு பொடி செஞ்சு டெய்லியும் ஒரு ஐந்து கிராம் அளவு காலை வெறும் வயிற்றுல சுடுதண்ணியில் போட்டு குடிச்சிட்டு வாங்க. நீங்கள் ஒரு பதினஞ்சே நாள் குடிங்க, உங்களுக்கு சுகர் கண்ட்ரோல் ஆகிடுங்க. உங்களுக்கு இரநூறு இருக்குது, முந்நூறு இருக்குது, ஐநூறு இருக்கட்டும், இது ஒரு பதினஞ்சு நாள் சாப்பிடுங்க, உங்களுக்கு நார்மல் ஆகிடுங்க.
கிராம வைத்திய சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். முதல் முறையா நம்மளுடைய சேனலை பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கம் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இன்றைய காலகட்டத்துல நிறைய பேருக்கு குடும்பத்துல ஒருத்தர் ரெண்டு பேருக்கு சுகர்ன்றது நார்மலா எல்லாருக்குமே வந்துருச்சுங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா முழுக்க முழுக்க உணவு பழக்க வழக்கங்கள் தான், சரிங்களா? அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா சரியான டைமுக்கு தூங்க மாட்டாங்க, சரியான டைமுக்கு வந்து சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி பிரச்சனையால சுகர் நிறைய பேருக்கு சுகர் வந்துருதுங்க. கண்டது போனது எல்லாமே ஹோட்டல்ல சாப்பிட்றது, இயற்கையை நம்ம வீட்டில் வந்து சாப்பிடாம போற இடத்துல ஒரு சிலர் நிறைய பேர் இந்த லாரி டிரைவர், நிறைய பேர் இந்த டிரைவிங்ல இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா டைமுக்கு வந்து நம்ம வீட்டில் போய் சாப்பிட முடியாது. இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கும்போது ஹோட்டல்லே சாப்பிட்டுக்குவாங்க. ஸோ அதில் வந்து தேவை என்ன, அதாவது எதுல அந்த எண்ணெய் எண்ணெய் எந்த எண்ணெயில சமைக்கிறாங்கன்னே தெரியாது. கண்ட போன எண்ணெயில எல்லாம் சமைச்சு சரியான டைமுக்கு அந்த கரெக்டான உணவு முறைகளை எடுக்காதனால நிறைய பேருக்கு சுகர்ன்றது வந்துருச்சு இல்லைங்களா? அதை வந்து ஈஸியான மெத்தட்ல எப்படி நம்ம வீட்டிலேயே சரி செய்யலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். ஐயாவை வந்து பார்க்கலாங்க. வணக்கங்க.
வணக்கம்.
இன்றைய காலத்துல நிறைய சர்க்கரைன்றது எல்லாருக்குமே வந்துருச்சு இல்லைங்களா?
ம்
ஈஸியான மெ மெத்தட்ல எப்படி இது ச சுகரை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்றது?
நம்ம வீட்டிலே, வீட்டை சுற்றியும் வீட்டு நம்ம சமையல் ரூம்லேயே இருக்குங்க. நாம் கீழேயும் பார்க்குறதில்ல, மேலேயும் பார்க்குறதில்ல, அப்படியே ஒரே லெவலாக பார்த்துட்டு போயிட்டே இருக்கோம்.
ஓகே ஓகே ம்
நீங்கள் சமையல் ரூமில் போங்க, அங்கேயே கிடக்குது எல்லாமே. நம்மளுக்கு உண்டான எல்லா பிரச்சனைக்கும் நம்ம சமையல் ரூம்லேயே இருக்கும். அப்போல்லாம் அந்த காலத்துல எல்லாம் நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் அஞ்சரை பெட்டின்னு ஒன்று இருக்கும். ஆனால் இந்த காலத்தில் அஞ்சரை பெட்டின்றதே மறந்துட்டாங்க, சரிங்களா?
அப்படின்றது என்னன்றதே தெரியல.
என்னன்றதே இந்த காலத்து பசங்களுக்கு தெரியவே தெரியாது.
ஓகே ஓகே
அஞ்சரை பெட்டின்னா அஞ்சரை பெட்டியில் என்ன இருக்கும்? எல்லா பிரச்சனைக்கு உண்டான மூலிகையும் இருக்குது. கடுக்காய், மாசிக்காய், ஜாதிக்காய், அதுக்கட சுக்கு, மிளகு, திப்பிலி, இப்படி எல்லாமே அஞ்சரை பெட்டியில் இருக்கும். அது அது உங்களுக்கு காய்ச்சல் இல்லை சளி எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, வாயு பிடிப்பு எந்த பிரச்சனை இருந்தாலும் அந்த அஞ்சரை பெட்டிலேருந்து எடுத்து சாப்பிடுவாங்க. வாயு பிரச்சனை சுக்கு, இல்லை எனக்கு ஆண்மை பிரச்சனை ஜாதிக்காய், கண் பிரச்சனை மாசிக்காய், இந்த மாதிரி அனைத்திலும் அஞ்சரை பெட்டியில் இருக்குங்க. ஆனால் இப்போ அஞ்சரை பெட்டி இல்லாததுனால தான் எல்லா பிரச்சனையும் வந்துடுச்சு. நம்ம வீட்டை சுற்றியே இருக்குது, வீட்டு சமையல் ரூ ரூம்லேயே இருக்குங்க. நமக்கு சுகருக்கு உண்டான மருந்து, மருந்து இல்லை உணவு தான். நம்ம சமையல் ரூம்லேயே இருக்குது பாருங்க. வெந்தயம் ஒரு ஸ்பூன், ஒரு டீஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. சீரகம் ஒரு டீஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. சிறிதளவு மஞ்சள், அதோட அஞ்சு கொய்யா இலை பிடுங்கி போட்டு நல்லா கஷாயமாக வைங்க. நூறு எம்எல் தண்ணி ஐம்பது எம்எல் சுடுற வரையும் வச்சு காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வாங்க. இதோட கருஞ்சீரகம் ஒரு டீஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. அனைத்து காய்ச்சி வடிகட்டி குடிச்சிட்டு வாங்க, உங்களுக்கு சரியாயிடுது. இந்த சுகர்னால கிட்னி பாதிப்பு வரும், சுகர்னால ஸ்ட்ரோக் பேஷண்ட்டு வரும், ஸ்ட்ரோக்குனா பக்கவாதமும் வந்துடும். இந்த சுகர்னால பிபி அதிகமாகி நம்மளுக்கு மூளைக்கு போகிற நரம்பும் செயல்படாமல் போயிடும். மூளைக்கு போகிற நரம்பு ரத்தம் கிளாட் ஆகிடும். இல்லை பெஸ்ட் ஆயிடுச்சு, மூளைக்கு போகிற நரம்பு பெஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சுகர்னால ஏகப்பட்ட பிரச்சனைகள் வருது. இதனால் ஆண்களுக்கு ஆண்மை பிரச்சனை, மலட்டுத்தன்மையும் வந்துடுது. சுகருன்றது ஒரு பிரச்சனைனால இருக்கிற எல்லா வியாதியும் வருது, ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி. அந்த சுகர்னால மூட்டு ஜெயிண்ட் பெயினும் வந்துடுது. ஜெயிண்ட்டு ஜெயிண்ட்டு வலிக்குது, மூட்டு வலிக்குது, நின்னா உட்கார முடியல, உட்காந்தா எழ முடியல, அதோட குதிங்கால் பிரச்சனை, குதிங்கால் வலிக்குது, இப்படின்னு அனைவருக்கும் அனைத்து பிரச்சனைகளும் வருது. பாத எரிச்சலுக்கு வேற ஒன்றும் இல்லைங்க, நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தினது தான் வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு. இதை மட்டும் வாரத்தில் ஒரு மூணு நாள் போட்டுட்டு வாங்க. போட்டு வெத்தலை பாக்கை போட்டு உள்ளே தான் முழுகணும், வெளியே துப்பக்கூடாது. உள்ளே முழுகிட்டு வந்தாக்கா நமக்கு பாத எரிச்சல் வந்து சுண்ணாம்பு சத்து குறைபாடு. அது ஏன் கம்மியாகுது அப்படின்னா, சுகர் இருந்தாவே யூரினில் புரோட்டீன் போகும். வெள்ளையாக யூரின் உட்காரும் போது பாருங்கள் வெள்ளையாக போகும். அது போச்சுனாவே நம்மளுக்கு எல்லா ஜெயின் பெயின் மசில்ஸ் எல்லாம் வலி எடுக்கும். அதனால் இந்த வெத்தலை பாக்க போடுங்க. அதோட கிட்னி ப்ராப்ளம் வரும். அதுக்கு வந்து மூக்கரட்டை கீரை, அது மூக்கரட்டை கீரை எடுத்து சூப்பாக வச்சு குடிக்கலாம், அல்லது வணக்கி சாதத்தில் கீரையாகவும் வச்சு ச சாப்பிட்லாங்க. இது எல்லாரும் சாப்பிடலாம். சரிங்களா?
சரிங்க ஐயா. இப்போ வந்து அதாவது நூற்றி இருபதுக்கு மேலே இரநூறு முந்நூறு நானூறுன்னு போகிறவங்களுக்கு ஈஸியாக என்ன வீட்டு வைத்தியம் சொல்ல போறீங்க?
வீட்டு வைத்தியம் இப்போ சொல்லியிருக்கோம். அதோட சில மூலிகையிலும் போட்டு பவுடராக அடித்து குடிக்கலாம்.
அது என்னென்ன மூலிகைன்னு சொல்ல முடியுமா நேயர்களுக்கு?
சொல்கிறோம்மா. சிறு குறிஞ்சான், சரிங்களா, ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. சுண்டக்காய் வத்தல் ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. வெந்தயம் ஐம்பது கிராம், கருஞ்சீரகம் ஐம்பது கிராம், இதோட காட்டு நல்லி காட்டு நெல்லிக்காய் ஒரு ஐம்பது கிராம், ஆவாரம்பூ ஐம்பது கிராம், நிலாவரை வேர் ஒரு ஐம்பது கிராம். இது எல்லாமே எடுத்து நிழலில் காய வைக்கணும். நிழலில் காய வச்சு பொடி செஞ்சு டெய்லியும் ஒரு ஐந்து கிராம் அளவு காலை வெறும் வயிற்றுல சுடுதண்ணியில் போட்டு குடிச்சிட்டு வாங்க. நீங்கள் ஒரு பதினஞ்சே நாள் குடிங்க, உங்களுக்கு சுகர் கண்ட்ரோல் ஆகிடுங்க. உங்களுக்கு இரநூறு இருக்குது, முந்நூறு இருக்குது, ஐநூறு இருக்கட்டும். இது ஒரு பதினஞ்சு நாள் சாப்பிடுங்க, உங்களுக்கு நார்மல் ஆகிடுங்க. நார்மல்னா நூற்றி ஐம்பது கம்மியாக வந்துடுங்க. இது நான் அநேக பேருக்கு கொடுத்து நல்ல ரிசல்ட் இருக்குங்க.
ஓ, நிறைய பேருக்கு கொடுத்துருக்கீங்க.
நிறைய பேர் கொடுத்துருக்கேன், அதனால தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன்.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா. ஓகே ஐயா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துருப்பீங்க இது வந்து செய்முறை எப்படி செய்யறது, என்னென்ன மூலிகைகள்லாம் வந்து சேர்த்து நம்ம செய்கிறோம் அப்படின்றதும் ஐயா சொல்லியிருக்கிறாரு தெளிவாக. வீட்டு வைத்தியமாகவும் நீங்கள் என்னென்ன பொருள் சேர்த்து செய்யணும் அப்படிங்கிறதும் சொல்லி சொல்லியிருப்பாரு. ஈஸியாக உங்களுக்கு எல்லாமே நாட்டு மருந்து கடைகளில் இது கிடைக்கும். ஸோ உங்களுக்கு கிடைக்காத பட்சத்துக்கு உனக்கு உங்களுக்கு வந்து கீழே வாட்ஸ்அப்பில் வந்து இல்லை வீடியோவில் வந்து உங்களுக்கு நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு கால் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பொடி கிடைக்கும். ஐயா, கையில் வச்சுட்டு இருக்கிற பொடி வந்து இப்போ நீங்கள் சொன்ன பொடி தானா?
ஆமாம்மா, இது அனைத்தும் இருக்குது.
ஆ,
எல்லா மூலிகையிலையும் மூலிகையும் இதை சேர்த்து இதில் இருக்குது. சரிங்களா?
ஓகே ஓகே.
இது ஒரு ஒரு ஸ்பூன், அரை டீஸ்பூன் அளவு எடுத்து சுடுதண்ணியில் கலக்கி காலை வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா பதினஞ்சே நாளுங்க சுகர் சரியாயிடுங்க.
ஓ, சுகரே வராது.
சுகரே வராதுங்க.
ஓகே ஓகே. அப்போனா இது வந்து தொடர்ந்து பதினஞ்சு நாள் எடுத்தாவே போதும், சுகர் வந்து ஃபுல்லாகவே கிளியர் ஆகிடுதுன்றீங்க.
ஆமாங்க,
ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க இந்த பொடி வந்து ஐயா இதில் வந்து என்னென்ன மூலிகை கலந்துக்கிறீங்க எல்லாமே சொன்னீங்க. இது சாப்பிட்லாமா? ஐயா வந்து இவ்வளோ நேரம் உங்களுக்கு சொல்லுதை நீங்கள் பார்த்துருப்பீங்க, என்னென்ன மூலிகைகள்லாம் இது கலக்கிறோம் அப்படின்னு. இது வந்து சாப்பிட்லாங்களா?
சாப்பிட்லாமா? சாப்பிட்றதுக்காக தான் இது உண்டாக்குனது.
ஓகேங்க. இது வந்து இதில் வந்து ரெண்டு பிஞ்ச் அளவுங்களா?
ஒரு பிஞ்சுமா
இல்லை, ரெண்டு பிஞ்ச் அளவு சாப்பிட்ணும். சாப்பிட்டா வந்து சுகர் வந்து எப்பவுமே வராதுன்றீங்க.
சுகருக்கு சாப்பிட வேண்டியது மூ முப்பிடி, அதாவது மூணு பிஞ்சு. இப்படி மூணு விரல்ல இப்படி எடுத்து சாப்பிட்றதான் மு முப்பிடி அப்படின்னு சொல்லுவாங்க. இதை சாப்பிட்டாவே உங்களுக்கு சரியாயிடுங்க.
ஓகே ஓகே ஓகே. லைட்டாக கசக்குதா ஐயா, அவ்வளோதான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்க, லைட்டாக கஸ் துவர்ப்பும் கசப்பும் சேர்ந்தது தான். ஸோ இப்போ கசப்பு அப்படிங்கிறது நம்ம உடலுக்கு இல்லவே இல்லைங்க. இந்த கசப்பை நீங்கள் சாப்பிட்டாவே போதுங்க, உடலில் இருக்கிற அத்தனை கழிவுகளும் போகிறது இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகமாக கூட்டக்கூடியது. ஸோ இது இருந்தாவே ஒன் நம்மளுக்கு நோயே வராதுங்க. அதுதான் இதை வந்து நீங்கள் பதினஞ்சு நாள், அதாவது ஒரு நாளைக்கு ஒரு டைம் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இரவில் ஒரு டைம் கால் டீஸ்பூன் அளவு சாப்பிட்டு வெந்நீர் வந்து குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா பதினஞ்சே நாளில் உங்களுக்கு சுகரே வராதுன்னு ஐயா சொல்கிறாரு. ஸோ நீங்கள் இப்படி சாப்பிட்டு வரும்போது உங்களுக்கு எல்லாமே கிளியர் ஆகிடுங்க, சுகரே வராது. இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்துருப்பீங்க ஐயா என்னென்ன மூலிகையெல்லாம் கலக்கிறாரு, இதில் எப்படி சாப்பிட்ணும், எத்தனை வேளை சாப்பிட்ணுன்றது சொல்லியிருக்கிறாரு. உங்களுக்கு இந்த பொடி வேணும் அப்படின்னா கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பொடி கிடைக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு சகோதரி. நன்றி, வணக்கம்.